பயனாளி அளித்து சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது ஒரு சிறப்பு அழகிலே நம்முடைய மரியாதைக்குரிய கழகத்தின் பொதுச் செயலாளர் ஐயா அவர்கள் நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கிறார்கள். இப்பொழுது அந்த மேடையை அவர் வசம் ஒப்படைத்து விடுகிறேன். அவர்களுடைய நிகழ்ச்சி தான் இது. அவர் அனைவரோடும் இந்த தலைமை உரையை நிகழ்த்துவார்கள் என்று கூறிக்கொண்டு இப்பொழுது பெரியார் உலகத்திற்கு நன்கொடை வழங்கப்படுகிறது. அதை நம்முடைய மறைந்த சுயமரியாதை திருச்சி மாவட்டம் பிச்சாண்டார் கோவில் சுயமரியாதை சுடரடி we we Ramachandran Periyar பெருந்தொண்டர் நூற்றாண்டு நினைவாக பெரியார் உலகத்திற்கு அவர்களுடைய குடும்பத்தின் சார்பாக அளிக்கப்படுகிறது. அளிப்பவர் அவருடைய மகன் மரியாதைக்குரிய பகுத்தறிவாளர் கழகத்தின் மாவட்ட துணைத் தலைவராக இருந்த பேராசிரியர் we we are Veeramani அவர்கள் இப்பொழுது இருபது ஆயிரம் காசோலையை நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் வழங்குகிறார்கள். நிகழ்ச்சியின் தலைவர் அவர்களுக்கு, கழக பொதுச் செயலாளர் அவர்களுக்கு இந்த நிகழ்ச்சியின் மாவட்ட தலைவர் மாணவது தோழர் அழகிரி அவர்கள் இந்த பயனாளிகளுக்கு சிறப்பிக்குமாறு பணிவோடு வேண்டும். இப்பொழுது கழகத்தின் பொதுச் செயலாளர் அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார்.
அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். பெரியார் பேசுகிறார் இந்த நூறாவது தொடர் விழாவில் என்னை இங்கே அழைத்து இந்த விழாவில் கலந்து கொள்ள வேண்டும் என்று விழா குழுவில் கேட்டுக்கொண்டார். அந்த நேரத்தில் அவர்களுக்கு ஒரு கோரிக்கையை கொடுத்தேன். நான் இங்கே வர வேண்டும் என்றால் அந்த அரங்கம் மகளிரும் மாணவ செல்வங்களும் கலந்து கொண்டால் நான் வருவேன் என்று அன்பு கட்டளை இட்டேன்.
உடனடியாக தோழர்கள் அந்த ஏற்பாட்டினை இன்று செய்தார்கள். அதற்கு இந்த விழா குழுவினருக்கு என் நன்றியை தெரிவித்துக் ஐயா வடுகநாதன் ஐயா, தேசிங்க ஐயா அவர்களுக்கு எனது வீர வணக்கத்தை செலுத்தி இந்த நிகழ்வுக்கு தொடக்கத்தில் பாடல்களை பாடியவர்களான நமது பொன்னரசு ஐயா, கலைத்துறை சகோதரர் சித்தார்த்தன் அவர்கள், கலைச்செல்வி சகோதரர் கோபு பழனிவேல், ஒருங்கிணைப்பாளர்கள் சகோதரர் ஜெயக்குமார் அவர்கள், என் குணசேகரன் ஒரு நாள் குணசேகரன் அவர்கள், பெரியார் செல்வன் அவர்களே, மாவட்ட காப்பாளர் அண்ணன் ஐயனார் அவர்களே, மாவட்ட தலைவர் அண்ணன் அமர்சிங் அவர்களே, மாவட்ட செயலாளர் சகோதரர் அருணகிரி அவர்களே, இந்த கிராம குழு பிரச்சார அமைப்பாளர் முனைவர் அண்ணன் அதிரடி அன்பழகன் அவர்களே, விழா ஒரு குழுவினர் இங்கே வரவேற்புரையாற்றிய மாவட்ட பகுத்தறிவாளர் கழக தலைவர் சகோதரர் அழகிரி அவர்களே, பகுத்தறிவாளர் கழக மாநில அமைப்பாளர் சகோதரர் கோபு பழனிவேல் அவர்களே, மாவட்ட அமைப்பாளர் பகுத்தறிவாளர் கழக மாவட்ட அமைப்பாளர் குழந்தை கௌதமன் அவர்களே, துணைத் தலைவர் பெரியார் அண்ணன் அவர்களே, இணை செயலாளர் லட்சுமணன் அவர்களே, பகுத்தறிவாளர் கழக மாநகர பகுத்தறிவாளர் கழக தலைவர் சகோதரர் மனோகரன் அவர்களே, செயலாளர் நாகநாதன் அவர்களே, பகுத்தறிவாளர் கழக அமைப்பாளர் சகோதரர் ஏழுமலை அவர்களே, மாவட்ட மகளிர் அணியின் நமது பிரச்சார துணைத் தலைவர் செயலாளர் சகோதரி மலர்கொடி அவர்களே, கலைவாணி அவர்களே, இங்கே மேடையில் அமர்ந்து இருக்கக்கூடிய நமது மருத்துவர் தமிழ்மணி அவர்களே, மருத்துவர் அருமைக்கண்ணன் அவர்களே, மாநில மகளிர் அணி செயலாளர் கரூர் தமிழ்செல்வி அவர்களே, மாநகர தலைவர் தமிழ்செல்வன் அவர்களே, மாணவர் செயலாளர் சகோதரர் வீரகுமார் அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் ஞானசிகாமி அவர்களே, ஸ்டாலின் அவர்களே, மாநில மாணவர் செயலாளர் சகோதரர் செந்தூர் பாண்டியன் அவர்களே, மாவட்ட மகளிர் பாசறை தலைவர் குஞ்சுகம் அவர்களே மற்றும் தஞ்சை மாவட்ட பகுத்தறிவாளர் கழக தோழர்களே, இங்கே அருமையாக இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய மாணவர்கள் தோழர்கள் சிந்தனை அரசு அவர்களே, பிரபாகரன் அவர்களே, விஷாலி அவர்களே, கவிபாரதி அவர்களே, ராஜமகேஸ்வரி அவர்களே, அவந்தினா அவர்களே, யாழ் யாழ் யாழினி அவர்களே, அனிதா அவர்களே, லோகேஸ்வரி அவர்களே, இனியா அவர்களே, வானதி அவர்களே, வெண்ணிலா அவர்களே, கவிஞன் அவர்களே, அன்றன் அவர்களே, யாழினி, ஆர்த்தி, யாழிசை, பகுத்தறிவு, மகிழன், மகிழந்தன், இசைப்பிரியா, அகல்யா, நிகன் ஜோதி, நிகன் ஜோதி பாசு, சார்குழலி, கவின், நித்திலா, அருண் ஜெயபாலன், அன்புமதி, இசை அன்பு, ஜீவன் ஆகிய பெரியார் குஞ்சுகளே, இயக்க மாணவர்கள் தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். சில பேர் எழுதணும்னா சில பேர் விட்டுருப்பாங்க, மன்னிச்சுங்க. இந்த நிகழ்வு வந்து நான் ஏற்கனவே இவங்களோட தொடர் நிகழ்வு பெரியார் பேசுகிறார் என்ற தலைப்புல வந்து ரொம்ப சிறப்பாக தோழர் நமது பிரச்சார செயலாளர் வழக்கறிஞர் அருள்மொழி அவர்கள் முதல்ல ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து துவங்கி இந்த வரலாறுலாம் அவங்க சொன்னாங்க. பிறகு இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழா, இருபத்தி ஐந்தாவது கூட்டம் வந்து பேராசிரியர் மணிமாறன் அவர்கள், ஐம்பதாவது கூட்டத்துல ஆசிரியர் அவர்கள், நூறு எழுபத்தி ஐந்தாவது கூட்டத்துல நமது துணைத் தலைவர் கவிஞர் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பாக இங்க பேசியிருக்கிறாங்க. அந்த இடத்துல என்னையும் அந்த நூறாவது கூட்டத்துக்கு அவர் அழைத்து சொன்னேன். எனக்கு மகிழ்ச்சி, இவங்களுடைய வழியில என்னையும் அழைத்திருப்பது ரொம்ப மகிழ்ச்சி. ஆனால் இன்னைக்கு என்னுடைய டாபிக்கும் மற்றது எதுவுமே இருக்காது. பேச போறவர்கள் வேற யாரோ, நான் இன்னைக்கு கலந்து கொண்டு நிறைய பேர் பேச்சை கேட்க வேண்டும் என்ற காரணத்தினால் இங்க வந்திருக்கிறேன். அதற்கு இந்த நிகழ்ச்சியெல்லாம் வெற்றிகரமாக நடத்திய சகோதரர் கோப பழனிவேல், பாவலர் பொன்னரசு, குழந்தை கௌதமன், பெரியார் கண்ணன், லட்சுமணன், நாகநாதன், மனோகரன், குணசேகரன், ஏழுமலை மற்றும் அரு அருமைகள் அவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை இந்த நேரத்துல தெரிவிச்சுக்கிறேன். நம்ம இயக்கத்துல வந்து சிறப்பு என்னன்னா, ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு சின்ன சின்ன குழுவாக செயல்பட்டு ஒரு விஷயத்தை துவக்குவாங்க. அந்த விஷயத்தை துவக்கினதை தொடர்ந்து அடுத்த தலைமுறை அடுத்த தலைமுறை இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டே வருவாங்க. இன்னைக்கு இந்த நோட் புக் இங்க பார்த்தேன், அந்த மினிட்ஸ் புக்குன்னு சொல்லக்கூடிய அந்த நோட் புக்ல வந்து எந்தெந்த கூட்டம் எப்ப நடைபெற்றது, யார் யார் கலந்து கொண்டார்கள், இந்த வரவு செலவு கணக்கெல்லாம் பத்தி சகோதரர் கோப பழனிவேல் கூறுகையில ரொம்ப பெருமையா இருந்தது. இயக்கத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது நாணயம் வருவாங்க, இன்டெகிரிட்டிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை சிறப்பாக செய்யக்கூடிய ஒரே இயக்கம் திராவிட கழக தோழர்கள், பகுத்தறிவாளர் கழக தோழர்களும் நம்மளுடைய டீம்.
அது தந்தை பெரியார் வழியில வந்ததுனால நம்ம வந்து அதை ரொம்ப தீவிரமாக செயல்படணும். அதே மாதிரி இங்க இருக்க பாருங்க அந்த நோட் புக்கு, இந்த நோட் புக்ல வந்து அவங்க வந்து என்ன நிகழ்ச்சி நடந்துச்சு, யார் யார் கலந்துக்கினாங்க, அவருடைய அந்த ஒரு சின்ன கார்டு, இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் அவங்க பதிவு செஞ்சிருக்காங்க. இதை யார் எழுதுறாங்கன்னு கேட்டாங்க, யார் இந்த நோட் புக்கை மெயின்டைன் பண்றாங்கன்னு கேட்டாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, நாங்களே இதெல்லாம் பாதுகாப்பா வச்சிருக்கோம். பாதுகாப்பா இப்ப சொன்னாங்க தெரியுமா, திராவிடர்களுக்கு அந்த காலத்துல அறுபது வயது ஆட்கள் தான் தலைவர்களாகவும் இதுவாகவும் இருக்கிற நேரத்துல அந்த மெய்யநாதனும் பரதிநாதன் ஐயாவும் தான் வந்து அந்த வயசுல உடனே மாற்றி அந்த மாதிரி ஒரு செயல்பாடு திட்டம்லாம் மாற்றி அமைச்சாங்க பாருங்க. அவருக்கு ஒரு பெரிய பொறுப்பு. இந்த பொறுப்பு அடுத்த தலைமுறைக்கு தான் கொடுத்துட்டு போகணும், நீங்க செய்யக்கூடாதுங்கிற ஒரு அன்பு கட்டளைய வச்சேன். அப்பதான் அவர் சொன்னார், என்னுடைய மகள்களும் இவங்கெல்லாம் வந்து இதை ரெண்டு பேரும் யாரு யாரு வந்து என் தொடர்ந்து எங்களுக்கு கடிதம் போடுவாங்கன்றத சொன்னாரு. இதுதான் நம்ம ஒவ்வொருத்தரும் செய்யணும். எந்த கூட்டத்திலையும் மகளிர் அணியும் மாணவர் அணியும் தோழர்கள் இல்லைன்னா அந்த கூட்டம் எனக்கு முழுமையாக அடைந்ததாக நான் கருதுவதில்லை. அதனால இந்த நிகழ்ச்சி இவங்க வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை பண்றாங்க. இதே போல் பார்த்தீங்கன்னா பகுத்தறிவாளர் எழுத்தாளர் அதுல பாத்தீங்கன்னா இதே மாதிரி அவங்க வந்து இப்போ நூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது கூட்டம் பாருங்க. ஒரு பக்கம் இங்க வந்து நூறாவது கூட்டம், இன்னொரு பக்கம் இயக்கத்துல என்ன நடக்குதுன்னா நூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது கூட்டம் எழுத்தாளர் மன்றம். அவங்க பணியை தனியா அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதுல இதுல இருக்கிறவங்க அதுல கலந்துருப்பாங்க, அதுல இருக்கிறவங்க இங்க இருப்பாங்க. எல்லா இடத்துலையும் இந்த இயக்கம் எப்படி சிறப்பாக தந்தை பெரியார் அவருடைய கருத்தையும் ஆசிரியர் அவர்களுடைய ஆலோசனையும் அறிக்கையும் மற்றும் விடுதலை பத்திரிகையும் நமது பரப்புகிறது என்றால் ஒவ்வொருத்தரும் ஒரு சின்ன சின்ன குழுவாக இயங்கி அதை சிறப்பாக பல்வேறு இடத்துக்கு செல்வதனால்தான் நாம் இவ்வளவு வெற்றி பெற முடியுதுன்னு சொல்றோம். அவங்க பார்த்தா இணையம் வழியில அவங்க துவங்கினாங்க. குறிப்பாக அந்த கொரோனா காலத்துல சொன்னாங்க, அந்த கூட்டத்துல அந்த கொரோனா காலத்துல ஒரு ஓய்வு ஏற்பட்டது அப்படின்னு. ஓய்வுல கூட வெற்றி அடைகிறதுக்கு நமது கழக தலைவர் தான் அவருடைய ஆலோசனை பிறகு இணையம் வழியில நாம் தொடர்ந்து நாம் பல்வேறு விஷயங்கள் அதுல ஆரம்பிச்சதுன்னா நம்முடைய பகுத்தறிவாளர் எழுத்தாளர் மன்றத்துடைய அந்த கூட்டம்லாம் ஆரம்பிச்சிட்டு நூல் மதிப்புரைகள் பல்வேறு விஷயங்கள் அவங்க கொடுத்திருக்காங்க. இருபதாம் தேதி கூட வர வருகின்ற இருபதாம் தேதி அடுத்த மாதம் இருபதாம் தேதி அவர்கள் வந்து ஒரு பயிற்சி முகாம் எழுத்தாளர்களுக்காக கொடுக்குறாங்க. இதுல இருக்கிறவங்க இங்க இருக்கக்கூடிய மகளிர், ஆண்கள், சொல்றது குழந்தைகள் எழுத்தாளர்களாக எப்படி வர வேண்டும் என்பதற்கு ஒரு பயிற்சி முகாம் பெரியார் திடலில் மணியம்மையார் அரங்கில் நடைபெற இருக்கிறது இருபது ஏழு. ஸோ வாய்ப்பு இருக்கிறவங்க அன்னைக்கு நீங்க அதுல கலந்து.
இதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூபதி நினைவு படிப்பகம், நினைவு படிப்பகம், அதுல பார்த்தீங்கன்னா ஐயா பெருந்தொண்டர் பூபதி ஐயாவுடைய பேர்ல ஒரு நினைவு படிப்பகம் அவங்களும் தொடர்ந்து எத்தனாவது ஆண்டு விழான்னு கேட்டா அவங்க வந்து பதினெட்டாவது ஆண்டு. எந்த விஷயமும் பார்த்தீங்கன்னா திராவிட கழக தோழர்களோ அதை சார்ந்தவர்கள் நான் சொல்றது அதை எப்படி எடுத்துட்டு போறாங்கன்னா தொடர் நிகழ்ச்சியாக பதினெட்டாம் ஆண்டு அவங்க ரெண்டாயிரத்தி ஏழுல ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பதினெட்டு ஆண்டு. அதே போல் பெரியார் பயிற்சி பட்டறை, பூபதி வாசகர் வட்ட நிகழ்வுகள், அதே போல் ஒரத்தநாடு கண்ணந்தாங்குடி கீழையூர்ல படிப்பகம், அது ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து துவங்கி அது பொங்கல் தோறும் தை பொங்கல்ல எப்பவுமே அந்த நிகழ்ச்சி அங்கே சிறப்பாக நடைபெறுகிறது. இதே போல் பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் முன்னோடியாக இருக்கக்கூடியது வந்து இங்க திடலில் நடக்கக்கூடிய இலக்கிய தேடல். அது வந்து வியாழன் தோறும் ஒரு ஒரு வாரமும் வியாழன் வியாழன் நடக்கணும்னா எவ்வளவுதான் இருந்தா ஆயிரத்தி நாற்பத்தி அஞ்சு கூட்டங்கள் நடைபெறும். இங்க நம்ம நூறாவது விழாவை எடுக்கிறோம், எவ்வளவு சிரமத்துக்கு இடையில நடுவுல நடுவுல அது கட்டாயி எப்படி வந்துச்சுன்ற வரலாறு அவங்க சொன்னாங்க. ஆனா இங்க ஆயிரத்தி நாற்பத்தி அஞ்சாவது விழா அப்படின்னா கிட்டத்தட்ட எவ்வளவு வருஷம் அப்படின்னு பார்த்தோம்னா நாங்க ஒரு கணக்கு போட்டா இருபது வருடங்களாக அவர் நடத்தி வருகிறோம் ஒரு விஷயத்தை. பெரியார் நூலக வாசகர் இதை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி மூன்று கூட்டங்கள், ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி மூணு அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி மூணு வாரங்கள் தொடர்ந்து நடத்துறாங்க அப்படின்னு பார்த்தா இது நாற்பத்தி ஒன்பதாவது ஆண்டு நிறைவாக போவது, ஐம்பதாவது ஆண்டு அடுத்தது துவங்க போகுது. ஒரு இயக்கத்துல நாலு பேர் ரெண்டு பேர் இருந்தாலும் அந்த நிகழ்ச்சியை நடத்தி, மழை வெள்ளம் நீங்க எதை இருந்தாலும் அந்த நிகழ்ச்சி அந்த திங்கள் தோறும் நடைபெறும் என்று தொடர்ந்து. இதே போல் நமது சுயமரியாதை திருமண இறையனார் அவர்களுடைய துணைவியார் இணையர் அம்மா அவங்க நடத்தியிருக்காங்க. இன்னைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவங்க மருமகள் பசம்பம் அவர்கள் சிறப்பாக இயக்குநராக அதை தொடர்ந்து நடத்தினாங்க. இந்த இயக்கத்துக்கே எப்படின்னா குடும்பம் குடும்பமாக அடுத்த தலைமுறை அதுல ஒவ்வொருத்தவங்களும் பங்களிப்பு. இப்ப பாத்தீங்கன்னா பொருளாளர் ஐயா இங்க இல்லைன்னா தஞ்சாவூர்னாவே எங்களுக்கு நினைவு வந்து நமது பழைய பொருளாளர் ஐயா குப்புசாமி ஐயா மறக்கவே முடியாத ஒரு நாள். எங்களெல்லாம் மிரட்டு அவர் பார்த்தா நாம ஓடி போய் ஒழிச்சிட்டோம். அவர் ஏதாவது கேள்வி கேட்கணும், அவர் அன்பா பேசுறதுக்கும் நாங்க வந்து அது வந்து அவர் ஏதோ அடுத்த கேள்வி கேட்க போறாங்க, நாங்க அவர் பள்ளியில எடுத்து கொண்டிருக்கோம். அதற்கு பிறகு படுகன் ஆசிரியர், இப்பொழுது சகோதரர் ஸ்டாலின். எனக்கு வந்து இந்த மூணு தலைமுறை நீங்க பார்க்கணும். இந்த மாதிரி இங்க இருக்கிறவங்க நிறைய பேர் தலைமுறை சார்ந்த ஒரு விஷயம் இதுதான். இதுல வந்து எனக்கு என்னுடைய பங்களிப்புல நான் என்ன பண்ண பார்த்தேன், இப்போ பெரியார் ஆயிரம் அந்த வினாடி நான் போட்டிய தொடர்ந்து அதை கொஞ்சம் காலம் நடத்தி பிறகு அரசாங்கம் சில கட்டளைகளை அவங்க வந்து ஆஹ் எதுவும் பணங்களை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லும் போது இணைய வழியில அதை செய்யலாம் அப்படின்னு திட்டமிட்டோம். ஏன்னா வந்து இந்த பேப்பர், இந்த நோட் புக், அந்த விஷயங்கள்லாம் கொடுப்பதற்கு ஒரு பொருளாதார செலவு இருக்கு. அந்த செலவை ஈடுபடுறதுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீல ஃபீன்னு வாங்கி கொண்டிருக்கோம், ஐம்பது ரூபாய் நூறு ரூபாய். அதையெல்லாம் தடுத்தது கடந்த இரண்டு ஆண்டுகளாக இணைய வழியில நாம் செய்து கொண்டிருக்கோம். அது இந்த மாணவ செல்வங்களுக்கு தெரிய வேண்டும். ஸோ நீங்க எப்படின்னா இன்னும் எக்ஸாம் எழுதலாம், பெரியார் ஆயிரம் என்ற பேஜ் போட்டு எப்போ வேணாலும் எக்ஸாம் எழுதலாம், ஃபோன்ல எடுக்கலாம், கம்ப்யூட்டர்ல எடுக்கலாம், அந்த மாதிரி ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒருத்தவங்களும் இங்க இருக்கிறவங்க இயக்கத்துக்கு பல்வேறு விஷயத்துல அவங்கவுங்க ஒரு தொடர்புடைய விஷயத்துல பங்களிப்பு சொல்றது இங்க இருக்கிற பெரியார் குஞ்சுகள் முதல் பெரியார் பெருந்தொண்டர் வரை எல்லாரும் ஒரு ஒரு பங்களிப்பு. எல்லாருக்கும் கேட்டோம்னா ஒரு ஒரு கதைகள் இருக்கும். இங்க இருக்கிற நமது மகளிர் அணி தோழர்களை பார்த்தோம்னா ஒரு ஒருத்தவங்களுள்ளாரையும் ஒரு நாகம்மையாரோ ஒரு மணியம்மையாரையோ தான் நாங்கள் இங்கே பார்த்தோம். நீங்க செய்யற தியாகம்ன்றது நான் ரொம்ப பாராட்டணுன்றதுக்காக தான் இன்னைக்கு வந்தேன். அதுக்கு முன்பாக எனக்கு என்னன்னா, இன்னைக்கு நாங்க பேசுறதோட நீங்க பேசி நான் கேட்கணும் தான் நான் வந்தேன். அதன் தொடர்ச்சியாக இப்ப இருந்து இன்னும் ரெண்டு மணி நேரத்துக்கு நீங்க பேச போறீங்க, நான் உட்காந்து கதையை கேட்க போறேன். எப்படி இந்த இயக்கத்துக்கு வந்தீங்க, என்ன விஷயம், இங்க இருக்கக்கூடிய மணியம்மையார்களுக்கும் நாகம்மையார்களுக்கும் எவ்வளவு தியாகத்தின் பேர்ல வந்திருப்பீங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரியார் இயக்கிகள் ஆசிரியருடைய வழிகாட்டம், அவங்க அப்பா அம்மா என்னென்ன தியாகம் செஞ்சு தந்தை பெரியார் அவங்களுக்கு விதைச்சிருக்கிறாங்கன்றத தெரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பாக கருதி நான் வேற எதுவும் இப்போ பேச வரல. இதே மாதிரி நிகழ்ச்சிகள் நான் சேலத்துல சென்ற மாதம் சந்தித்தோம். எனக்கு இந்த குடும்பங்களை அறிவு, இந்த குடும்பங்களுக்கு நாம் என்ன செய்ய முடியும், இந்த குடும்பங்களோட அதன் தலைமுறையை எப்படி எங்களுக்கு எதிரே இருக்குது, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நான் பெரியார் உலகம் என்ற அந்த முக்கியமான பணி, ஆசிரியருடைய லட்சிய திட்டமான அந்த பணியில தான் நாங்கள் உட்கார்ந்துருக்கிறோம். அதன் பேர்ல வரும்போது எனக்கு அடுத்த நிலையில யாரெல்லாம் அந்த இடத்துல பங்களிப்பு வந்து எந்த விதத்தில் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிற ஒரு ஆவலாகவும் இருக்கிற காரணத்தினால் இப்பொழுது நான் ரெண்டு பேரை இங்க அழைக்கிறேன். வாங்க அங்கமதி, நீங்க யாரு வாங்க. இப்ப நீங்க என்ன பண்றீங்க, மைக் எடுத்து இங்க அருமையாக டாக்டர் அவங்க வந்து எப்படி தந்தை பெரியாருடைய பேச்ச இரவு ஒன்பது மணியிலிருந்து ரெண்டு மணி வரை தூக்கம்னா எதுவுமே வராம அவங்க அப்பா கூட்டின்னு போய் முதல் பேச்சை கேட்டு அதுல இருந்து தந்தை பெரியார் மேல எப்படி ஒரு ஈர்ப்பு வந்ததுன்ற கதையை சொன்னாங்க. இந்த மாதிரி உங்களுக்கும் இயக்கத்துக்கும் எந்தெந்த விதத்துல தொடர்பு, அது எப்படி உங்களுக்கு தந்தை பெரியார் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிறார் என்பதை நாம் அறிய விரும்புகிறோம். இதோ அவங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து எல்லா கேள்வி கேட்டு அப்புறம் நிறைய விஷயம் நடுவில் நடுவில் தலைவர் நீங்களே பேசுங்க. வந்த எல்லா தோழர்களுக்கும், குறிப்பாக பிள்ளைங்களை எல்லாரையும் கூட்டின்னு வந்தீங்க, குடும்பத்தோட வந்தாங்க பாருங்க, எனக்கு அதுதான் ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுக்கு எல்லாரையும் நன்றி தெரிவித்து இப்போ மையம் உங்ககிட்ட. Thanks.